கடைசியாக நம்ம பார்த்த எபிசோடில் அந்த கல்லாகி போன அந்த இளைஞனுடைய கதையை நம்ம பார்த்தோம். இப்போது அங்கேருந்து நம்ம தொடங்குவோம். இப்போ தூரத்தில் இருந்து தெரியுதே ஒரு நினைவு மண்டபம், அந்த மண்டபத்தில் தான் அந்த கருப்பின ஆள் இருக்கிறான் அப்படின்னு அந்த இளைஞன் அரசன்கிட்ட சொல்கிறான். அப்போ அந்த அரசர் வந்து, அல்லாஹ்வின் மீது ஆணையாக சொல்கிறேன், நான் உனக்காக ஒரு காரியம் பண்ண போகிறேன், அது வரலாறு முழுக்க அது நினைவு கூறப்படும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ நடு ராத்திரியில் அரசர் எழுந்து தன்னுடைய ட்ரெஸ் எல்லாம் கழட்டிட்டு போட்டுட்டு அந்த துயர இல்லம் நோக்கி போகிறாரு. மெழுகுவர்த்தி ஒளியால் அந்த இல்லம் வந்து ரொம்ப பிரகாசமாக இருக்குது. கூடவே நல்ல ஒரு ஸ்மெல் வரக்கூடிய ஒரு இடமா இருக்குது. சின்னதான ஒரு இந்த சத்தமும் இல்லாமல் அந்த அந்த கருப்படிமை இருக்கிற இடத்துக்கு போயிட்டு தன்னுடைய வாள் எடுத்து ஒரே வெட்டாக அவனை வெட்டி போட்டுறாரு. வெட்டி போட்டுட்டு அந்த பிணத்துக்கு மேலே இருந்த துணியெல்லாம் எடுத்துட்டு அந்த சவத்தை தூக்கி பக்கத்தில் இருக்கிற கிணத்துல தூக்கி போட்டுறாரு. அப்போ அந்த துணி எடுத்து இவர் போட்டுக்கிட்டு அந்த துயர் இல்லத்துக்கு இவர் வந்துடுறாரு. வழக்கம் போல் அந்த மாயக்காரி வழக்கம் போல் அவனுக்கு ஒரு நூறு கசையடி கொடுக்கறதுக்காக போகிறான். என் மீது இரக்கம் காட்டக்கூடாதா, அடிக்கிறத கொஞ்சம் நிறுத்தேன் அப்படின்னு பரிதாபமாக கேட்குறான். அப்போது அதுக்கு இரக்கத்தை பற்றி நீ பேசலாமா, உன்னால் தானே என்னுடைய காதலன் இப்படி இருக்கிறான், நீ இரக்கம் காட்டினியா, அதனால் உனக்கு நான் இரக்கம் காட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை போட்டு நல்லா அடிச்சுட்டு திருப்பி திருப்பி முள்ளாடையை போட்டு போர்த்தி விட்டுட்டு போயிடுறான் அங்கேருந்து. இப்போது அந்த துயர் இல்லத்துக்கு நேராக போகிறான். போயிட்டு தன்னுடைய காதலன்கிட்ட பேசுங்க பேசுங்க எஜமானே அப்படின்னு சொல்லும்போது, அப்போ அந்த இப்போது அரசர் தானே அங்கே வேஷத்தில் இருக்கிறாரு, அவர் தன்னுடைய நாக்கை மடிச்சுக்கிட்டு அல்லாவே எல்லாத்துக்கும் அதிபதி அப்படின்னு மெதுவான குரலில் பேசுகிறாரு. அட, இவ்வளோ நாள் பேசாத இருந்த நம்மளுடைய காதலன் இப்போ திடீர்னு பேசுகிறோன்னா அவர் மிகுந்த சந்தோஷம் அடைகிறான். அப்போ அவளும் திருப்பி என்ன பண்ணுறா அப்படின்னா, எல்லா புகழும் இறைவனுக்கு அப்படின்னு சொல்லி பிரார்த்திக்கிறா. என்னுடைய காதலன் வந்து பழைய நிலைமைக்கு திரும்பி வந்துட்டான் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறான். அதுக்கு திருப்பி அந்த காதலன் என்ன பண்ணுறான், கேடு கட்டவ, நான் உங்ககிட்ட பேசுகிற அளவுக்கு நீ தகுதியான ஆள் கிடையாது அப்படின்னு சொன்னோடனே, ஏன் இப்படி சொல்கிறீங்க, நான் என்ன அப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு திருப்பி அந்த சூனியக்காரி கேட்குறா. நீ என்னோடய அமைதியான தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு இருக்கிற, நீ அடிச்சுட்டு வந்துடுற உன்னுடைய கணவனை அவன் நாளெல்லாம் அழுது அழுது தீக்கிறான், அவனுடைய அழுகுரல் வந்து எனக்கு நைட்டெல்லாம் தூக்கமே கொடுக்கறதில்ல, நான் வந்து நைட்டெல்லாம் தூங்காமல் முழிச்சிக்கிட்டே இருக்கிறேன், எனக்கு இது ரொம்ப அசௌகரியமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். சரி, அதுக்கு திருப்பி என்ன சொல்கிறான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அவனை சீக்கிரமாக விடுவிச்சிடுறேன் அப்படின்னு சொல்கிறான். சரி, அப்படியே செய்யு அப்படின்னு சொன்னோடனே இவர் காதலன் சொன்ன சொல்லுக்கு நேரே அவனை போயிட்டு அந்த பாதி கல்லாகி போயிருந்த அந்த இளவரசனை தண்ணி கை வச்சு அவனை பழைய நிலைமைக்கு மாற்றிடுறா. மாற்றிட்டு நீ இங்கிருந்து ஓடி போயிரு, எனக்கு என்னுடைய வாழ்க்கையில் நீ குறுக்க வரவே கூடாது அப்படின்னு சொல்லி பழைய நிலைமைக்கு திரும்பிடுறான். அவனும் அங்கேருந்து போயிடுறான். திருப்பி இந்த சூனியக்காரி தன்னுடைய அந்த துயர் இல்லத்துக்கு வரா. வந்த உடனே இது போல் நான் அவனை மாற்றிட்டேன் அப்படின்னு சொல்கிறான். திருப்பி அந்த காதலன் சொல்கிறான், நீ வந்து கெட்டதில் ஒரு பகுதியை தான் சரி பண்ணியிருக்க, இன்னொரு மெயின் காரணம் அப்படியே தான் இருக்குது, அந்த கெட்டதை நீ இன்னும் சரி பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்னோடனே அது என்ன காரணம் அப்படின்னு கேட்குறான். அப்போ நீ மந்திரத்தால் இந்த நாட்டினுடைய குடிமக்கள் எல்லாரையும் என்ன மாற்றி வச்சிருக்கிறேன்னா மீனாக மாற்றி வச்சிருக்க. ஒவ்வொரு ராத்திரிலையும் அந்த மீன்கள் எல்லாம் ஏரியிலேருந்து வெளியில் வந்து நமக்கு வந்து சாபங்களை கொடுக்குது. அவங்க வந்து அவங்களுடைய கஷ்டமெல்லாம் போகணும், அவங்களாம் நல்லா இருக்கணும், இந்த ஊர் வந்து திருப்பி பழைய மாதிரி வரணும் அப்படின்னு சொல்கிறா. அப்போது வந்து நீ பண்ணாதான் என்னுடைய பழைய ஆரோக்கியம் வந்து எனக்கு திருப்பி கிடைக்கும் அப்படின்னு அந்த மாயக்காரிக்கிட்ட அந்த காதலன் சொல்கிறான். அப்போ தன்னுடைய காதலன் தான் பேசிகிட்டு இருக்கிறான் அப்படின்னு நினச்சி, அப்போ உங்களுடைய சொல்லுக்கு நான் வந்து கேட்டுட்டு கீழ்ப்படுகிறேன் அப்படின்ட்டு திருப்பி ஏரிக்கிட்ட போயிட்டு ஒரு கொஞ்சமான தண்ணி தண்ணி எடுத்து மந்திரங்களை ஓதி திருப்பி பண்ண உடனே அந்த அந்த ஏரி ஒரு நகரமாக மாறிடுது. அந்த ஏரியில் இருந்த மீன்கள் எல்லாம் மக்களாக மாறிடுறாங்க. மாறிட்டு திருப்பி அவங்கவுங்க எல்லாரும் சகஜமாக அவங்களுடைய வேலைகளை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ திருப்பி அந்த வீடு போகிறா அந்த தன்னுடைய காதலனை பார்க்க. அவள் போயிட்டு நீங்கள் உங்கள் கை கொடுங்க, நீங்கள் எழுந்து நிற்கிறதுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னோடனே அந்த காதலன் என்ன சொல்கிறான், நீ என்கிட்ட வா அப்படின்னு சொல்கிறாரு. அந்த காதலன் யாருன்னு உங்களுக்கு தெரியும், அரசர் தான் வந்து மாற்று வேஷத்தில் இருக்கிறார் அப்படின்றது. அப்போது அந்த சூனியக்காரி நெருங்கி வந்ததும் என்ன பண்ணுறாரு, அந்த ராஜா ஒரு ஒரு வாள் எடுத்து அந்த பெண்ணுடைய மார்பிலே குத்தி அவளை கொன்னுறாரு. இப்போது அரசர் திரும்பி அந்த இளைஞன் இருக்கிற இடத்துக்கு போகிறாரு. போன உடனே தன் வந்து விமோசனம் பெற்றதுக்காக அந்த அரசருக்கு நன்றி சொல்லி அவரை கட்டி பிடிச்சி முத்தம்லாம் கொடுக்குறான். அப்போது ராஜா வந்து அந்த இளைஞனை பார்த்து, நீ இங்கேயே இருக்கிறியா இல்லை என்னோடய ராஜ்யத்தை என் கூட வரியா அப்படின்னு கேட்டவுடனே, உங்கள் ராஜ்யம் எவ்வளோ தூரம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. அது என்னப்பா, ஒரு ரெண்டு நாள் போனால் என்னுடைய ஊர் வந்துடும் அப்படின்னு. சரியாக போச்சு போங்க, நீங்கள் இங்கேருந்து ஒரு வருஷம் தூரம் ஒரு வருஷம் பயணம் பண்ணி போக வேண்டிய தூரத்தில் இருக்க உங்களுடைய ஊர் அப்படின்னு சொன்னோடனே, இவ்வளோ நாள் இருந்தது வந்து இந்த மாய விந்தையில் உங்களுக்கு ரெண்டு நாள் வந்ததாக தெரிஞ்சிருக்கு உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறான் அந்த இளைஞன். அப்போ அந்த இளைஞன் சொல்கிறான், இதுக்கப்புறம் ஒரு நாள் கூட உங்களை பிரிஞ்சு நான் இருக்க போகிறதில்ல, நானும் உங்கள் கூடயே வந்துடுறேன்னொடனே அந்த ராஜாவுக்குமே ஒரு பெரிய சந்தோஷம். ஏன்னா எனக்கு பிறகு நாட்டை ஆள்றதுக்கு யாரும் இல்லை, இன்னிலேருந்து நீ தான் என்னுடைய மகன், வா நம்ம ரெண்டு பேரும் போகலாம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய படை பரிவாரங்கள்லாம் கூப்பிட்டுக்கிட்டு அந்த ராஜா ஒரு வருட பயணத்துக்கு பிறகு மீண்டும் தன்னுடைய ஊருக்கு போகிறான். ராஜா திருப்பி வரவே மாட்டான்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற அந்த நேரத்தில் ராஜா வந்ததை பார்த்தோன்னே அந்த மந்திரிகள் மக்கள் எல்லாமே ஒரே சந்தோஷத்தில் குதூகலிக்கிறாங்க. அப்போ ராஜா தன்னுடைய அரசவையில் உட்காந்துக்கிட்டு என்னெல்லாம் இவ்வளோ நாள் நடந்தது, ஏது நடந்தது எல்லாத்தையும் எல்லாருக்கும் விருந்து கொடுத்து எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ ஒரு மந்திரியை கூப்பிட்டு, நமக்கு வண்ண மீன்கள்லாம் கொண்டு வந்து கொடுத்தான ஒரு மீனவன், அவனை போய் கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி பழசை மறக்காமல் கூப்பிட்டுன்னு வர சொல்கிறாரு. அப்போ அந்த மீனவன் வந்ததுமே என்னப்பா உனக்கு எதுவும் பசங்க எதுவும் இருக்காங்களா என்ன அப்படின்னு கேட்குறான். ஏன் அப்படின்னா மாயமந்திரத்தினால பிடிக்கப்பட்ட அந்த நகர் விமோசனம் வந்ததுக்கு மிக முக்கியமான காரணமாக நீ தான் இருக்கிற, அதனால் உனக்கு நான் மரியாதை பண்ணணும்னு நினைக்கிறேன், உனக்கு வந்து பசங்களாக இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்குறான். எனக்கு ஒரு பையனும் ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லி அதில் ஒரு பொண்ணை ராஜாவும் இன்னொரு பொண்ணை கூட வந்திருக்கக்கூடிய இன்னொரு அந்த இளைஞனும் திருமணம் செய்துக்கிறாங்க. மீனவனுக்கு அந்த கஜானாவை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பு கொடுத்து அவனையும் ப அங்கேயே வச்சுக்கிறாரு. ஒரு ராஜாவுடைய மந்திரி என்ன பண்ணுறாருன்னா அந்த கருப்பு தீவை பார்த்துக்கிறதுக்கான மந்திரியாக நியமிக்கிறாரு. அப்போது ராஜாவும் அந்த புதிய இளவரசனும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் தன்னுடைய புது வாழ்க்கையை நிம்மதியாக தொடங்குறாங்க. அந்த மீனவன் அந்த நகரத்தினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு பணக்காரனாக மாறிடுறான். அப்போ இந்த கதையை ஷராசத் வந்து சொல்லி முடிக்கிறா. முடிக்கும்பொழுது விடிஞ்சிருது. அப்போ துன்யசாத் வந்து அப்பா என்ன ஒரு அற்புதமான ஒரு கதை அப்படின்னு சொல்லி இருக்கிறோன்னே, நாளைக்கு நான் வந்து ஒரு மூட்டத்துக்குறனுடைய கதையை சொல்ல போகிறேன், அதுக்கு முன்னாடி இந்த கதையெல்லாம் ஒன்றுமே இல்லை, அப்படி நாளைக்கு நான் அதை சொல்லலைன்னா நாளைக்கு நான் பிழைச்சிருக்கணும், அதுக்கு என்ன ராஜா உயிரோட விட்டுருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த கதையை முடிக்கிறா. இதோட இந்த எபிசோட் முடியுது. நன்றி.